படம் ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து இதுதான் கதை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அதையுமே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கதை சொல்கிற விதம் இருக்குது. ஒரு கதையை வந்து நீங்கள் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, கதையை நேரடியாகவே சொல்லிடுறாங்க. இதுதாங்க கதை, இதுதான் நடக்க போகுது, இவர் தான் ஹீரோ அப்படிங்கிறத நேரடியாக சொல்கிற ஒரு கதைக்குள்ள இவர் சிவகார்த்திகேயனுடைய சீன்ஸை பில்டப் பண்ணி ஏன் சூசைட் பண்ண போறாருங்கிறது அப்படியே ஒரு நாலஞ்சு சீனை வச்சு பில்டப் பண்ணி, அதுக்கு பின்னாடி இவருடைய ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணி, அதுக்கு பின்னாடி ஒரு லவ் போர்ஷன் ஓப்பன் பண்ணி, அதுக்கு ஒரு ஃபேமிலியை கொண்டு வந்து இதெல்லாம் சொல்லி முடிச்சு, அதுக்கு பிறகு இங்கே வந்து அப்படின்னு ஒரு ட்விஸ்ட், ஒரு டேனிங் கினிங்லாம் இல்லாமல் ஃப்ளாட்டாகவே கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது எந்த அர்த்தத்தில் ஏஆர் முருகதாஸ் பண்ணாருன்னு தெரியல. அந்த மாதிரி ஃப்ளாட்டாகவே கதை சொல்கிறாங்க. முதல் பாதி கொஞ்சம் அப்படியே தொய்வாக இருக்கும் நமக்கு தெரிஞ்சது. செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் படம் கொஞ்சம் பரபரப்பாக போகுது. ஒரு ஆவரேஜான ஒரு சராசரி கதை தான் இந்த madharaasi. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சண்டை காட்சிகளை மட்டும் பார்த்து ரசிக்கக்கூடியவங்க போனாங்கன்னா இந்த படத்தை பார்த்துட்டு வரலாம். சிவகார்த்திகேயன் தன்னுடைய உடம்பு கிடம்பெல்லாம் ஏற்றி ஒரு முழு ஆக்ஷன் ஹீரோவாக உருவாவதற்கு எல்லா விதமான தகுதியும் வளர்த்துக்கிட்டு போய் போய் நிற்கிறாரு. அதில் சண்டை காட்சியில் ரொம்ப பிரமாதமாகவே நடிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது படத்தில் ஒரு பெருசாக காமெடி போர்ஷன் இல்லை. அவர் அவருடைய அந்த பேக்ட்ராப்லேருந்து வந்தாலும் கூட அது அந்த படத்தில் பெருசாக இல்லை. வித்யுத் ஜம்வால் துப்பாக்கி படத்தில் பார்த்துருப்போம். அவர் விஜயோட அவர் வெயிட்டிங் மாதிரி ஒரு கம்மிங் மாதிரி அந்த ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு வில்லன் அந்த படத்தை இப்போ அவர் நார்த் இந்தியாவில் ஹீரோவாக போயிட்டார். அவர் இந்த படத்தில் ஏஆர் முருகதாஸ்க்காக வில்லனாக வந்திருக்கார். அவர் முக்கியமான ஒரு கதாபாத்திரம். அவருடைய போர்ஷன்லாம் வந்து தேட்டர்லேயே கை தட்டுறாங்க. ஒரு பிளாக்ல அவரை வந்து என்ஐ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சுற்றி போலீஸ் பாதுகாப்போடு இருப்பாங்க. அங்கேருந்து அவர் எஸ்கேப் ஆவார். அதுலலாம் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அதை அவருடைய இன்ட்ரொடக்ஷன் சீன்ஸ்லாம் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கு. அப்போ அவர் ஒரு வில்லன் வந்து வெயிட்டான வில்லன் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு வில்லனும் இருக்கிறார், ரெண்டு ரெண்டு வில்லன். அப்போ அவருடைய ரெண்டு பேர் சிவகார்த்திகேயன் அவர் ரெண்டு பேரும் நடக்கக்கூடிய கிளைமேக்ஸ் ஃபைட் ஒன்று இருக்கும், ஒரு ரொம்ப லென்த்தியான ஃபைட். அதெல்லாம் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் தன்னுடைய வித்தைகளை அத்தனையும் காட்டுறதுக்காகவே நடித்த, முழுக்க முழுக்க நடித்த ஒரு கமர்ஷியல்.